அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் வழக்கறிஞர் சரவணன். வேலூர் தொகுதியில், மக்களவை தொகுதியில் நான் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறேன். trumpet சின்னம் எனக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. வேலூர் பகுதியில் வசிக்கக்கூடிய அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும், தமிழ் நெஞ்சங்களுக்கும், என் கிறிஸ்தவ சகோதர சகோதரிகளுக்கும், என் உயிரினும் மேலான என் தெய்வ மனிதர்களுக்கும் யாவரும் trumpet சின்னத்தில் வாக்களிக்குமாறு அன்புடன், பண்புடன், தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். தமிழ்நாட்டில் பல இடங்களில் திருச்சபைகள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒடுக்கப்பட்ட மக்கள் இன்னைக்கு அச்சுறுத்தப்படுகிறார்கள். சிறுபான்மை மக்கள் அனைவராலும் ஒடுக்கப்படுகிறார்கள். அவர்கள் சொந்த விருப்பத்தை செய்ய முடியவில்லை, திருச்சபை நடத்த முடியவில்லை, ஜெபம் செய்ய முடியவில்லை. ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்கவில்லை. தாழ்த்தப்பட்ட மக்கள் இன்னைக்கு தாழ்ந்து கிடக்கிறார்கள். இப்படிப்பட்ட பல பிரச்சனைகள் நம் தமிழ்நாட்டில் காணப்படுகிறது. இதற்காக தான் கிறிஸ்தவ முன்னணி நாங்கள் களமிறங்கியிருக்கிறோம். உங்களுக்காக, உங்கள் சரவணாக, உங்களில் ஒருவனாக, உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக, உங்கள் பிள்ளையாக, உங்கள் நண்பனாக நான் களமிறங்கியிருக்கிறேன். அனைவரும் ஒன்றிணைந்து trumpet சின்னத்தில் வாக்களிக்குமாறு உங்களை அன்புடன், தாழ்மையுடன், பண்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.